திருச்சிற்றும் பிடியத்தை நூற்று பொம்மை கொலமிகு கவியது வடி கொட்டு தன தடி வலிபடுமா அருளினன் மிகு கொடை வடிவி நண்பயில் வலி வலமுறையிற

வெண்மதி சூடி காடுடைய சுடலி பொடி பூசியின் உள்ளம் கவர் கல்வன் ஏடுடைய மலராய் முனை நான் பணி தேத அருள் செய்த பீடுடைய பிரமா புறமே வியப்பெம் இவர் மறை மறைவல்ல முனியகன் பொய்கை அலமேய பெரு நிறிய பிரமாபுரமேவிய பெம்மாணிவன் தன்னை ஒரு நிறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரு செய்த திருந வல்லவர் தொல்லை தீர்த்தல் எதாமே திருச்சிற்ற்றம்பலம்